Om Cherma போற்றி. ஓம் கருணை கடலே போற்றி. உன்னுடைய கனவிலும் மனித ரூபத்திலும் உனக்கு பல வழிகளிலும் உன் அப்பன் சேர்மன் நான் உனக்கு துணையாக நிற்கிறேன் என்பதை நான் உனக்கு அவ்வப்போது உணர்த்திக் கொண்டே இருக்கிறேன். வறுமை என்னும் வெள்ளத்தில் நீ வாடுகிறாய் என நீ ஏன் புலம்புகிறாய்? உன் வறுமைகள் அனைத்தையும் வெகு விரைவில் நான் மாற்ற தானே போகிறேன். நீ நம்பிக்கையோடு இரு. வறுமை என்பது ஒரு பாடம். நீ பல பேருக்கு பண உதவி செய்யும் காலம் விரைவில் வரத்தான் போகிறது. அதற்கு நீ என் மேல் நம்பிக்கை வை. தன்னம்பிக்கை என்னும் படிக்கட்டில் மேலே ஏற உனக்கு நான் வழிவகுப்பேன். கடவுளை விட பெரியவன் இந்த உலகில் யாரும் இல்லை என நீ மற்றவர்களுக்கும் புரியவை. புறம் பேசுபவர்களை நீ தள்ளிவிட்டு உன் மனம் சொல்வதே நீ கேட்டு முன்னேறி செல். புறம் பேசுபவர்களுக்கு உன் பின்னால் நின்று கொண்டு பேச மட்டுமே தெரியும். உன் முன்னால் நின்று வழி காட்ட அவர்களுக்கு ஒன்றுமே தெரியாது. வாசம் கலந்த பன்னீர் சந்தனத்தை உன் நெற்றியில் திலகமாக விடுவதற்கும் அதில் வாசனை நிறைந்த திருநீரை பூசுவதற்கும் நீ பழகிக் கொள். அது உனக்கு தேவையான பண ஈர்ப்பை விரைவில் கொண்டுவர வழிவகுக்கும். நீ பயன்படுத்தும் ருத்ராட்ச மாலையை பன்னீரும் திருநீரும் கலந்த திரவத்துல சிறிது நேரம் ஊறவைத்து அதன் பிறகு சேர்மா என்று சொல்லி அணிந்து கொள். உனக்கு பல நன்மைகள் தரும் மாற்றங்களை நீ உணரத் தொடங்குவாய். இவற்றையெல்லாம் பிரதோஷம் பௌர்ணமி என்ற தினங்களில் தவறாமல் பயன்படுத்த பழகிக்கொள். உன் அப்பன் சேர்மன் அருணாச்சலம் நான் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தைகளிலும் பல மந்திரங்கள் அடங்கியுள்ளது என தெரிந்து கொள். நீ எல்லா வளங்களும் பெற்று மகிழ்ச்சியாக வாழ நான் ஆசீர்வதிப்பேன். உண்மையில் உன் சந்தோஷம் தான் என் சந்தோஷம் என்பதை உனக்கு உணர வைப்பேன் என் மகளே மகனே. எது நடந்தாலும் நீ எப்போதும் நிம்மதியாக இரு. அனைத்தையும் உன் அப்பன் சேர்மன் நான் பார்த்து கொள்கிறேன். நீ கவலைப்படுவதன் மூலம் எதையும் மாற்ற முடியாது. ஆனால் நீ என் மீது அதிக நம்பிக்கை வைப்பதன் மூலம் எதுவும் மாறாமல் இருக்காது என்பதை உணர்ந்து கொள். என்னை தவிர வேற யாரையும் வணங்கக் கூடாது என்று சொல்பவன் அல்ல இறைவன். நீ யாரை வணங்கினாலும் எதை வணங்கினாலும் அதில் இருப்பேன் என்பதுதான் இறைவன். உனக்கு வந்திருப்பது எவ்வளவு பெரிய சோதனை என்று என்னிடம் சொல்லிக் கொண்டிருக்காதே. உனக்கு துணையாக இருப்பது எவ்வளவு பெரிய கடவுள் என்று அந்த சோதனையிடம் சொல். அந்த சோதனை மறுகணமே காணாமல் போய்விடும். மனிதர்கள் உண்மையில் ஆச்சரியமானவர்கள். அவர்கள் கையேந்தி என்னை பிரார்த்தனை செய்யும் பொழுது நான் அருகில் இருப்பதாக உணர்கிறார்கள். ஆனால் அவர்களோ பாவம் செய்யும்போது மட்டும் நான் தூரத்தில் இருப்பதாக நினைத்துக் கொள்கிறார்கள். நீ எங்கு சென்றாலும் நான் உன்னோடுதான் இருக்கிறேன். நீ யார் மனம் நோகும் படி எந்த செயலும் செய்து விடாதீர்கள். அதைவிட பெரிய பாவம் வேற எதுவும் இல்லை. நீ கஷ்டப்பட்டதும் கண்ணீர் விட்டதும் உன் அப்பா சேர்மன் எனக்கு தெரியும். நீ என்னை முழு மனதோடு நம்பு, உன் வாழ்க்கைக்கு வலி கிடைக்கும். நான் சொன்னதை அனைத்தையும் கேட்டு அதை பின்பற்றினால் நன்மைகள் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் என்பதை மறவாதே. நல்லவைகளை அதிகமாக நினைக்க பழகு. ஒவ்வொரு முறை சாப்பிடும் போதும் அந்த உணவிற்கு நன்றி சொல்லிவிட்டு சாப்பிட பழகு என் அன்பு பிள்ளையே. நீ வரும் யோசனை மட்டும் செய்து கொண்டிருந்தால் இந்த பிரபஞ்சத்திலும் இந்த உலகத்திலும் எதுவும் மாறிவிடாது. அதை நீ புரிந்து கொள் என் தங்கமே.
நீ உன் செயலை பெரியதாக யோசி, ஆனால் அதை சிறியதாக தொடங்கும். நீ வாழ்க்கையில் ஒரே நாளில் உயர்ந்து விட முடியாது. உனக்கு தோல்வி வந்து விடுமோ என்று பயப்படாதே. உன் அப்பா சேர்மன் நான் உன் அருகில் இருக்கிறேன். நீ வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் உனக்கு அது பயிற்சி என்பதை உணர்ந்து, உன்னுடைய முயற்சியை நீ தொடர்ந்து கொடுத்து கொண்டே இரு. இம்மாலய வெற்றிகள் எளிதில் உன்னை தேடி வரும். எதிலும் சோர்ந்து போகாதே. இருப்பது ஒரு வழிதான். ஆனால் நீ செல்வதற்கு இன்னும் ஓராயிரம் வழிகள் இருக்குது என்பதை நீ புரிந்து கொள். உன்னுடைய கோபம் எல்லாருக்கும் திமிராகத்தான் தெரியும். ஆனால் அவர்களுக்கு அது புரிவதில்லை, அது உன்னுடைய வேதனையின் வழிபாடு என்று. சரி விடு, அவர்களுக்கு தெரியவில்லை என்றால் என்ன? எனக்கு தான் உன்னை பற்றி முழுமையாக தெரியுமே. பிறகு ஏன் கவலைப்படுகிறாய் என் குழந்தையே? அதிகமாக கோபப்பட்டால் மன்னித்து விட்டாய் என்று அர்த்தம். நீ அமைதியாக இருந்தால் நிறைய மன்னிக்க போகிறாய் எனவும் எனக்கு மட்டும்தான் தெரியும். அதனை நீ மற்றவர்களுக்கு புரிய வைக்க எந்த ஒரு அவசியமும் இல்லை. உன் அப்பன் சேர்மன் என் மீது அனைத்து பாரத்தையும் ஒப்படைத்து விடு. அதை உன் அப்பன் சேர்மன் நான் பார்த்துக்கொள்கிறேன். நீ யாருமே நேர்மையாக என்னிடத்தில் இல்லை என்று வருந்தாதே. நேர்மை என்பது மிக அரிதான பொக்கிஷம். அதை சில கீழ்த்தனமான மனிதர்களிடம் எதிர்பார்ப்பது உன்னுடைய தவறு என் மகளே மகனே. உன்னை நான் வீண் காகிதமாக எவர் நினைத்தாலும், உன்னை மேலே பறக்கும் பட்டமாக நான் உயர்த்தி காட்டுவேன். உன்னை ஏளனமாக நினைத்தவர்கள் கூட உன்னை தலை நிமிர்ந்து தான் பார்க்க வேண்டும். நீ எல்லோரிடமும் அன்பாக பழகுவதை விட அளவாக பழகு. அப்போதுதான் மற்றவர்களிடம் நீ காயப்படாமல் இருக்க முடியும். காலம் மாறும் என்று நீ கற்பனையில் காத்திருக்காதே. நீ முயற்சி செய்யாமல் இங்கு எதுவும் மாறாது என்று நான் உனக்கு உணர்த்திக் கொண்டே தான் இருக்கிறேன். என்னை நீ மனதில் வைத்து உன் முயற்சிகளை முன்னெடுத்து செல். மிகப்பெரிய வெற்றிகள் உன்னை பின் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். உன்னை தூக்கி எறிந்த பின் தான் சிலருக்கு தெரியும், அவர்கள் தூக்கி எறிந்தது கல் இல்லை வைரம் என்று. அவர்களுக்காக வருந்தி நீ ஒருபோதும் உன் வாழ்க்கையை வீணடித்து விடாதே. உன்னை ஏமாற்றுபவர்கள் ஏமாற்றிக் கொண்டேதான் இருப்பார்கள். நீ யாரிடமும் ஏமாறாமல் இருக்க, ஒவ்வொரு நொடியும் பாதுகாப்பாவும் உன் மன தைரியத்துடனும் வாழ நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் ஆலயம் சென்றாலும் நிம்மதி இல்லை. வீட்டிலிருந்தாலும் எனக்கு நிம்மதி இல்லை என்று நீ என்னிடத்தில் புலம்பிக் கொண்டே இருக்கிறாய். நீ ஆலயம் சென்று வந்தால் உன் கர்ம வினைகள் குறைந்து கொண்டே போகும் என்பதை நீ உணர்ந்து கொள். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. 9 பிரதோஷம் அல்லது பௌர்ணமி என்று கணக்கு வைத்து கொண்டு நீ தொடர்ந்து நீ ஆலயத்திற்கு சென்று வா. அன்பின் பல மாற்றங்களை நீ உணரத் தொடங்கி விடுவாய். உன்னுடைய வீட்டில் நீ தேவை இல்லாத எதிர்மறையான வார்த்தைகளை பேசாதே. எப்பொழுதும் நீ நல்ல வார்த்தைகளை அதிகமாக பேச பழகு. நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் துன்பம் என்பது பனித்துளிகளைப் போல. என்னுடைய பார்வையின் வெளிச்சம் பட்டவுடன் அது நொடிப் பொழுதிலும் கரைந்து காணாமல் போய்விடும். உன் அப்பன் சேர்மன் நான் மட்டும்தான் உனக்கு அனைத்து சந்தோஷங்களையும், உன்னால் முடியும் என்பதை நீ முழுமையாக நம்பு. அதுதான் உனக்கு பல நன்மைகள் உன்னை தேடி வர வழிவகுக்கும். உன் வாழ்க்கையில் என்னை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் அனைத்து நன்மைகளும் விரைவில் நடந்து விடும் என்பதை உணர்ந்து கொள்.
நான் உன் இல்லத்தில் வந்து அமர்ந்து விட்டேன். இனி நீ கேட்பது அனைத்தும் உனக்கு கிடைத்துவிடும். நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். இனி உன் வாழ்வில் மகிழ்ச்சி மட்டுமே நிறைந்திருக்கும். உன் பிள்ளைகளின் படிப்பிற்கு நான் பொறுப்பு. உன் குடும்பத்தாரின் உடல் நலத்திற்கு நான் பொறுப்பு. உன் கஷ்டங்களை தீர்த்து உன்னையும் உன் குடும்பத்தையும் காத்து அருள் பாலிப்பேன். நீ நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். யாமிருக்க பயமே.